பிறகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் உண்மையிலேயே மனிதர் தானா? நல்ல மனுஷன் தானா? நல்லதை மட்டும்தான் செய்கிறீங்களா? உங்கள் அப்பா நல்ல மனுஷர் தானா கருணாநிதி? இல்லை உங்கள் பரம்பரை எல்லாமே நல்ல மனுஷன் தானா, நல்ல மனிதி தானா, இல்லை நல்லதை மட்டும் தான் செஞ்சீங்களா? எப்படி இந்த ஆட்சியை பிடிச்சிங்க? எல்லாமே தெரியும், நான் பேச மாட்டேன். ஏன் நல்லதை செஞ்சால் என்ன? சட்ட ஒழுங்கு சரிப்படுத்தினா என்ன? ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? பண்ண மாட்டேங்கிறீங்கன்னா இந்த 2026இல் நீங்கள் ஜெயிக்க முடியாது, ஜெயிக்க மாட்டீங்க. உங்கள் கட்சி ஜெயிக்காது, உங்களோட கட்சி ஜெயிக்காது, உன் கட்சியும் ஜெயிக்காது, ஜெயிக்கவே ஜெயிக்காது. நல்லது தான் ஜெயிக்கும். தமிழ்நாடு மக்களுக்கு நல்லது மட்டுமே செய்ய வரும் கட்சி தான் நம்ம ஜெயிக்கும். சில பல சுயநலவாதிகள் முட்டாள்கள் வேணால் உங்களுக்கு ஓட்டு போடலாம். பொதுநலவாதிகள், நல்ல எண்ணம், நல்ல செயல், எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்கிற அந்த மனுஷனும் மனுஷியும் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. என்னையும் சேர்த்து. நல்ல மனுஷன், நல்ல மனுஷி, நல்ல செயல் தான் கடவுள். கடவுள் உங்களுக்குள்ள தான் இருக்கார். வேஸ்ட்டு பேசி வேஸ்ட்டு. 75 வருஷம் தமிழ்நாடு எவ்வளோ அவதிப்பட்டிருக்கும், எவ்வளோ துன்பப்பட்டிருக்கும், துயரப்பட்டிருக்கும், எத்தனை எவ்வளவு திருட்டு, எவ்வளவு சை அசிங்கம், கேவலம்.